2 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 21ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். 2 Samuel chapter 21 verse 1.
தாவீதின் நாட்களில் 3 வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது.
தாவீதின் நாட்களிலே ஓயாதபடி பஞ்சம் உண்டாயிருந்தது.
அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான்.
கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான்.
கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும்
கர்த்தர் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் என்றார்.
இது உண்டாயிற்று என்றார்.
போதும். தாவீதின் நாட்களில 3 ஆண்டு காலம் பஞ்சம். ஏன் பஞ்சம் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. ஆண்டவர் சொன்னார், நான் அனுப்பின வெட்டுக்கிளி, நான் அனுப்பின பச்சை புழு, நான் அனுப்பின மொசுக்கட்டை பூச்சிக்கள், நான் அனுப்பின பச்சை புழுக்கள். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனமும், நான் அனுப்பின கொள்ளை நோய். ஆமேன். எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 12 23 வசனம், நான் அனுப்பின பஞ்சம், நான் அனுப்பின கொள்ளை நோய், நான் அனுப்பின மிருகம், நான் அனுப்பின பட்டயம். எரேமியா 15ஆம் அதிகாரம், நான் அனுப்பின பஞ்சம், நான் அனுப்பின கொள்ளை நோய், நான் அனுப்பின பட்டயம். ஆமேன். எல்லாமே ஆண்டவரே சொல்ல, நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணினேன், நான் தான் உங்களுக்கு அனுமதித்தேன். ஏன் கர்த்தர் இந்த பஞ்சத்தை அனுமதித்தார்? தாவீதின் நாட்கள்ல ஏன் இந்த 3 ஆண்டு காலம் ஓயாத பஞ்சம்? சொல்லுங்க, ஓயாத பஞ்சம். கேட்கல. ஆமா, ஓயாத குடும்பத்துல ஏன் பிரச்சனை? ஓயாத வியாதி, ஓயாத இழப்பு, ஓயாத சண்டை, ஓயாத முறுமுறுப்பு, ஓயாத கசப்பு, ஓயாத வாக்குவாதங்கள், ஓயாதபடி வியாதியா, ஓயாதபடி கடன் பிரச்சனையா, ஓயாதபடி ஃபைனான்சியல் கிரைசஸா, ஓயாதபடி முறுமுறுப்பா, ஓயாதபடி அன்பில்லாத சுபாவமா, ஓயாத சூழ்நிலைகள் நம் குடும்பத்துல, சபையில, வியாபாரத்துல, வேலையில, நம்ம ரிலேஷன்ஷிப்ல சில ஓயாத காரியங்கள் இருக்குமானால், you can do one thing. என்ன செய்யணும் தெரியுமா? தாவீது கர்த்தரிடத்துல விசாரித்தான். நம்ம அநேக பேர் இந்த ஓயாதபடி பிரச்சனைகள், ஓயாதபடி ஒழுக்கு, ஓயாதபடி போராட்டம், ஓயாதபடி அலைச்சல், ஓயாதபடி வட்டி, ஓயாதபடி இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது யாரை தேடுறது இல்லை?
கர்த்தரிடத்துல விசாரிக்கிறது இல்லை. மனுஷனை விசாரிப்போம். மனுஷன்ட்ட போய் இந்த பிரச்சனைக்கு இப்படி மாத்திரலாமா பிரதர், இந்த பணத்தை வாங்கி இங்க போட்டுடலாமா பிரதர், இந்த டாக்டர்கிட்ட போகலாமா பிரதர், இங்க போனா நல்லா இருக்குமா பிரதர், மனுஷன்ட்ட விசாரிப்போம். ஆனால் கர்த்தர் இந்த இரவு நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நம்முடைய குடும்பத்துல, தொழிலில், வியாபாரத்துல, வேலையில ஏதோ ஒரு பகுதியில் ஓயாதபடி கண்டினியூவா சில காரியம் வந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் கர்த்தரிடத்துல விசாரிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஈசாக்குக்கு பிள்ளை இல்ல, ரெபெக்காளுக்கு பிள்ளை இல்ல, ரெண்டு பேருக்கும் பிள்ளை இல்ல. பிள்ளை இல்லாத போது கர்த்தரிடத்துல அவள் விசாரித்தான் ஈசாக்கு. ரெபெக்காளுக்குள்ள பிள்ளை வந்த போது அவள் இப்படியானால் எப்படி ஆகுமோ என்று கர்த்தரிடத்துல விசாரித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளை இல்லையா, ரொம்ப நாள் இல்லையா, என்னன்னு விசாரிக்கணும். கர்த்தர்ட்ட என்ன செய்யணும் சொல்லுங்க? விசாரிக்கணும். ஏன் இப்படி நடக்கிறது? இல்லைன்னா என் பாதை மாறிட்டா, ஆபிரகாமே நீ எகிப்துக்கு போயிட்டியா, ஈசாக்கே நீ பெலிஸ்திய தேசத்துக்கு போயிட்டியா, எப்பா நகோமி நீ மோவாப் தேசத்துக்கு போயிட்டியா, நீ என்ன கொஞ்சம் ரூட்டுக்கிட்டு மாறிட்டியா என்னன்னு கர்த்தரிடத்துல கேட்கல, விசாரிக்கணும். உலகம் மாம்சத்தை பார்த்துட்டோமா, வேற எங்கேயாவது ரூட்டு சேஞ்ச் ஆயிடுச்சா அப்படின்னு கர்த்தரிடத்துல என்ன செய்யணும்? விசாரிக்கணும். இந்த விசாரணை செய்த போது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த மறு உத்தரவு என்ன? ரெண்டு காரியம் சொல்றார். ஒரு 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 காரியம் நம்ம குடும்பத்துல ஓயாதபடி இருக்குன்னா ஏதாவது ஒரு ரெண்டு ரீசன் இருக்கும். ஏதாவது ரெண்டு ரீசன். ஒன்னு என்ன? சவுலின் குடும்பத்திற்காகவும் சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் குடும்பத்துக்காகவும். ரெண்டு ரீசன் ஆண்டவர் சொல்றார். ஏன் எனக்கு ஏன்பா அந்த ஓயாத பஞ்சம் வந்துச்சு, ஏன் என் வாழ்க்கையில இதை இழந்து போனேன், ஏன் இப்படி 3 வருஷம் போராடிக்கிட்டே இருக்கேன், ஏன் இப்படியெல்லாம் இழந்து போச்சு, எல்லாம் நஷ்டமாயிட்டே இருக்கு. கர்த்தர் இந்த மாசம் கண்டிப்பா திரும்ப தருவார். ஆனா இழந்ததுக்குரிய ரீசனை தெரியணும். தெரியாம கர்த்தர் திரும்ப தர மாட்டார். இல்லையா சொல்லுங்க. அப்ப ரெண்டு ரீசன் சொல்றாரு. ஒன்னு சவுலுக்காக, இன்னொன்று இரத்த பிரியருக்காக இந்த பஞ்சம் உண்டாயிருக்கு. சவுலுக்காக பஞ்சம் என்ன ஆயிட்டு? என்ன ஆயிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது? கிபியோனியர்களின் நிமித்தம் இந்த பஞ்சம் உண்டாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்றார். கிபியோனியர்களை குறித்து உங்களுக்கு தெரியும். யோசுவாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் கிபியோனியர்கள் நிமித்தம் தான் இந்த பஞ்சம் உண்டாயிருக்குன்னு கர்த்தர் சொல்றார். கிபியோனியர்கள் நிமித்தம். யார் இந்த கிபியோனியர்கள்?
யோசுவா 8ஆம் அதிகாரத்தில் அவர்கள் வந்து 7ஆம் அதிகாரம் ஆயில ஜெயித்து 8ஆம் அதிகாரம் வந்து 9ஆம் அதிகாரத்தில் வரும்போது கிபியோனியர்கள் வந்து அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் வருகிறதை அறிந்து அவர்கள் நம்மை அழித்து விடுவார்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து மார்வேஷம் போட்டு வஸ்திரத்தை பழமையாக்கி, பாதரட்சத்தை பழமையாக்கி, துருத்தியை பழமையாக்கி, அப்பத்தை பழமையாக்கி, ஏதோ ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா நடந்து வர்ற மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னபோது அவர்கள் மூப்பர்களும் பிரபுக்களும் வந்து, ஐயா நாங்கள் ரொம்ப தூரத்திலிருந்து வர்றோம், ஆண்டவர் உங்களோட சமாதானம் பண்ணும்படி உங்களோட உடன்படிக்கை பண்ணும்படி விரும்புகிறோம், தங்கள் கிபியோனியர்கள் என்று காட்டாதபடி தங்களை வேஷத்தை மறைச்சு கொண்டு காமிக்கிறார்கள். அப்பொழுது யோசுவா வந்து அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்க கையில அப்பத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்களோட உடன்படிக்கை பண்ணினான். சரி, நாங்கள் உங்களை அழிக்க மாட்டோம், அதெல்லாம் நீங்கள் எங்கள் கூட்டத்தில் இருங்கன்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணினான். உடன்படிக்கை பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அவனுக்கு சபைக்கு தெரிய வருது இவர்கள் கிபியோனியர்கள் என்பதாக. ஏன்பா இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டா, நாங்கள் வந்து பயத்தில் உயிருக்கு பயந்து இப்படி செஞ்சிட்டோம். சரி, ஆனால் உடன்படிக்கை பண்ணிட்டோம், கொல்ல மாட்டோன்ட்டு, ஆதலால் ஒன்று செய்வோம், நீங்க பலிபீடத்துக்கு மரம் வெட்டுகிறதையும் தண்ணீர் கொண்டு வருகிற காரியத்தையும் நீங்க செய்யணும். சரி, இங்கே இருந்துக்கோங்க, ஒரு பக்கத்துல ஊழியம் செய்யுங்க, இதன் பணி நீங்கவே நீங்காதுன்னு உடன்படிக்கை பண்ணியாச்சு. ஆனா இந்த கிபியோனியர்களோடு உடன்படிக்கை பண்ணினது சந்ததி சந்ததியா தெரியும். ஆனா சவுலோ இந்த கிபியோனியர்களை கொன்று போட்டான் என்று போடப்பட்டிருக்கிறார். கொன்று போட்டுட்டான். அவருடைய சவுல் குடும்பத்தாரும் அவர்களை கொன்று போட்டார்கள், கர்த்தருக்கு வைராக்கியம் பாராட்டுகிறேன் என்பதாக. கொன்று போட்டதுனால தான் இந்த பஞ்சம் வந்துருச்சு. அப்போ ஒன்னு சொல்றேன், உடன்படிக்கையை நீங்கள் மீறும் போது தேவ கோபம் தேவ சமூகத்திலிருந்து நமக்கு வரும். ஏன் சில நேரம் இழந்து போறோம்? எங்க பண்ணிடுறோம்? உடன்படிக்கையை முறிச்சிடுறதுனால. கணவன் மனைவி உடன்படிக்கை, பிள்ளைகளோடு பண்ண உடன்படிக்கை, சபையோடு பண்ணின உடன்படிக்கை, ஊழியக்காரனோடு பண்ணின உடன்படிக்கை, கர்த்தரோடு நீங்கள் பண்ணின உடன்படிக்கை. எங்கேயாவது நீங்க பண்ணின உடன்படிக்கையை முறிச்சா சில நேரம் இழப்பு வருகிறது, இழப்பு வர்றது. ஏன் இன்னும் எனக்கு திரும்ப வரல ஆசீர்வாதம்? இழந்த ஆசீர்வாதம் ஏன் திரும்ப வரலன்னா, ஏன்பா நீ இழந்த? உடன்படிக்கை எங்கேயோ முறிச்சிட்டேன். கர்த்தருக்காக சமூகத்தில் எவ்வளோ ஜெபம் பண்ணுவேன் உடன்படிக்கை பண்ணேன், இன்னைக்கு இல்லை. ஊழியம் பார்ப்பேன் உடன்படிக்கை பண்ணேன், இன்னைக்கு இல்லை. வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரையிலும், ஆமாம், பிறர் முகம் பாராமல் நீ எனக்கே புருஷனா இருப்பியா? இருப்பேன் இருப்பேன்னு உடன்படிக்கை பண்ண. எனக்கே நீ மனைவியா இருப்பியா? இருப்பேன்னு பண்ண. இன்னைக்கு என்ன ஆயிட்டு? டைவர்ஸ் பண்ணுறது, கல்யாணத்துக்கு சர்ச்சுக்கு வருவீங்க, டைவர்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வீட்டுக்கு போவீங்க, சண்டைக்கு போடுவீங்க, கோர்ட்டுக்கு போவீங்க, நோட்டீஸ் அனுப்பிட்டு சத்தாண்டாமல் இருப்பீங்க. இதுதான் கிறிஸ்தவ உலகமாக இருக்குது. கரெக்டா?
இது உன் சொந்த சரீரம்னு ஆண்டவர் சொல்றாரு. மனைவிய புருஷன் மனைவிய, மனைவி புருஷனை. அப்போ சொந்த சரீரத்தை அடிக்கிறவன் எப்படி இருப்பான்? யார் அடிக்கிறதுக்கு அடுத்த அர்த்தம்? இப்போ ஒரு மனைவியை கையை நீட்டி ஒரு புருஷன் அடிக்கான்னு வச்சுக்கோங்க, இல்லை மனைவி ஒரு புருஷன் அடிக்கிறான், இது எல்லாமே நடக்குது இப்போ. அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லை புருஷனும் மனைவி அடிக்கிற காலம் ஆயிடுச்சு இப்போ, அந்த மாதிரி தான் ஆயிட்டு. போட்டு பார்த்துருவோம்ல வாழை அப்படிங்கிறா வீட்டுக்காரிய, புருஷனை வாழை போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிறா. கண்ணால் பார்க்குறேங்க, நான் பார்க்கறதுனால தான் சொல்கிறேன். இல்லை நீ வா பார்த்துருவோண்டா அப்படிங்கிறா அவ. ஆத்தாடி பயங்கரமான பிள்ளையா இருப்பா போல இருக்கு. ஆனால் கல்யாணம் முடிக்கும் போதும் சரி, நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போதும் சரி, அந்த பிள்ளைகளை பார்க்கணும். அப்புறம் ஆணிகளாக வந்து நிற்கிதுங்க. ஆனால் அந்த ரங்கத்தில் அடிக்கிற அடிலாம் இடி மாதிரி தான் உழுது. தோத்திரம். அப்போ உன் புருஷனை உன் மனைவியை நீ கையை நீட்டி அடித்தாலே சோழி முடிஞ்சு, உடன்படிக்கை என்ன ஆயிட்டு? பிரேக் ஆயிட்டு. அப்போ ஆண்டவரே போச்ச, பஞ்சம் வந்துருச்சே, நட்டம் வந்துருச்சே, இழப்பு வந்துருச்சே, இது போச்சே, அது போச்சே, ஏன்பா போச்சு, எதனால இழந்த? எங்கேயோ உடன்படிக்கை மீறி இருக்க. சொல்லுங்க ஆமென். இன்னைக்கு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடணும் உடன்படிக்கையை. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சரி, அப்போ இழந்ததுக்கு காரணம் உடன்படிக்கையை மீறிட்டோம். அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சவுலு, இன்னொன்னு யாரா? இரத்த பிரியர். இரத்த பிரியரை பத்தி பைபிள் என்ன வசனம் இருக்கு? சங்கீதம் 5:6. பொய் பேசுகிறவர்களை அழிப்பி சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர்.
போய் இரத்த பிரியனையும் அருவருக்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையில அருவருப்பான காரியங்கள் என்னென்னலாம் இருக்கோ அவர்கள் எல்லாம் யாருதான்? யாரு? இரத்த பிரியர். இரத்த பிரியர்னா எப்படி கண்டுகொள்ளலாம்? அதுக்கும் ஒரு வசனம் இருக்கு பாருங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 29:10. வேதம் இப்படி சொல்கிறது, இரத்த பிரியர் உத்தமனை செம்மையானவர்களோ.
இரத்த பிரியர் பகைக்கிறார்கள், அவனுடைய பிராணனை காப்பாற்றுகிறார்கள்.
அப்ப இரத்த பிரியர்னா யாரா? ஜெபிக்கிறவர்களை பகைப்பார்கள், சபைக்கு வருகிறவர்களை பகைப்பார்கள், வேதம் வாசிக்கிறவர்களை பகைப்பார்கள். என்ன சர்ச்சுக்கு போயிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னான்னா அவன் இரத்த பிரியன். எந்த நேரம் ஜெபம் பண்ணிட்டே இருக்கியே, எந்த நேரம் பைபிள் கையா இருக்கியே அப்படின்னா அந்த ஆள் யாரு? உத்தமர்களை பகைப்பார்கள். இந்த சொல்லுவாங்களா அடிக்கடி, வாழ தெரியாத ஆளு. என்னது கேட்கலையே உங்ககிட்ட, வாழ தெரியல அவனுக்கு அப்படி சொல்லுவோம்ல, பிழைக்க தெரியாத ஆளியா. இந்த காலத்துலலாம் பிழைக்க தெரியலன்னு சொல்றான் பார்த்தீங்களா. உத்தமர்களை பகைக்கிறார். இந்த இடத்துல இருந்து லஞ்சம் வாங்காம இருக்கான் பாரு, லஞ்சம் வாங்காம நீ எல்லாம் மனுஷனாயா, வாழ தெரியல அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உத்தமர்களை பகைப்பார்கள். ஜெபிக்கிறவர்களை, ஊழியம் செய்கிறவர்களை, டிராக்ஸ் கொடுக்கிறவர்களை, பைபிள் வாசிக்கிறவர்களை, சபையில் ஊழியம் பண்ணுகிறவர்களை, சபைக்கு அடிக்கடி வந்து ஜெபிக்கிறவர்களை, கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களை, உத்தமமாய் ஜீவிக்கிறவர்களை பகைப்பானானால் அவன் யாரா?
இரத்த பிரியன். சரி, அப்ப சவுலுக்காக இந்த கிபியோனியர்களை சொல்றா, கூப்பிட்டு கேட்கிறான் தாவீது, என்னப்பா என்ன செய்யணும்? சவுல் குடும்பத்துல 7 பேரை தூக்கி போடு, இந்த பஞ்சம் நின்றும் அப்படிங்கிறார். இந்த பிரச்சனைக்கு காரணம் ஓயாதபடி பஞ்சம், ஓயாதபடி சில காரியம். அப்போ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா சவுல் குடும்பத்தில் 7 பேரை தூக்கி போடணும்னு இருக்கு வேதத்தில். 2 சாமுவேல் 21 அதிகாரம் 8-9 வசனம்.
ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் சவுலுக்கு பெற்ற அவளுடைய 2 குமாரராகிய அர்மோனியையும் மேவிபோசேத்தையும்
மேவிபோசேத்தையும்
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் மேகலாத்தியனான பர்சிலாவின் குமாரனாகிய அதிரியேலுக்கு பெற்ற அவளுடைய 5 குமாரரையும்
5 குமாரரையும் பிடித்து 9
அவர்களை கிபியோனியர் கையில் ஒப்பு கொடுத்தான்.
அவர்களை கர்த்தருடைய சமூகத்தில் மலையின் மேலே தூக்கி போட்டார்கள். அப்படியே அவர்கள் 7 பேரும் ஒருமிக்க விழுந்தார்கள்.
ஒருமிக்க விழுந்தார்கள்.
சவுலின் 2 குமாரருடைய பிள்ளைகள், 5 மகளின் பிள்ளைகள், 5 பேர், மொத்தம் 7 பேரை தூக்கி போட்டாச்சு. தூக்கி போட்டு பஞ்சம் நிற்குமான்னு பார்த்தா பஞ்சம் அங்கே என்ன செய்யலை, நிக்கலை. நின்னுச்சா பஞ்சம்? 7 பேரை தூக்கி போட சொன்னார் கிபியோனியர்கள் சொன்னார்கள். பஞ்சம் நிக்கலையே. ஏன் நிக்கலைன்னு கர்த்தரிடத்துல மீண்டும் விசாரிச்ச போது அவ அம்மா ஒருத்தி இருக்காள ரிஸ்பாள், அவ தன்னுடைய சேலை ரெட்டை எடுத்து அந்த பிள்ளைகளை போத்தி கொண்டு கழுகாகிலும் மிருகமாகிலும் கொண்டு பட்சித்து போடாதபடிக்கு அந்த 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 2 பிரேதத்தை தூக்கி போடாதபடிக்கு அவ பாதுகாத்துட்டு பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கிறா. அதனால ஒன்றும் செய்ய முடியல. அப்போ 5 தான் நிற்கிது, பேலன்ஸ் 2 மீதி இருக்கு. என்ன செய்யணும்னு யோசித்து பார்த்தான். கடைசியில அடக்கம் பண்ண சவுலின் எலும்பையும் யோனத்தானின், வாசிங்க 2 சாமுவேல் 21:14, சவுலின் எலும்புகளையும்
சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனத்தானின் எலும்புகளையும்
பென்யமீன் தேச சேலா ஊரில் இருக்கிறவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையிலிருந்து அடக்கம் பண்ணி வைத்தான்.
ராஜா கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தார்கள்.
அதற்கு பின்
அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார்.
கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எல்லா பஞ்சமும் நின்றது. இழந்ததை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் திரும்ப தருகிற தெய்வம். பஞ்சம் நிக்கணும். ஏன் என் வீட்டில் ஓயாதபடி பஞ்சம், ஓயாத பிரச்சனை, ஓயாத போராட்டம், இது நின்னாதான் இழந்ததை திரும்ப தருவா. அப்ப நிக்கணும்னா 7 பேரை தூக்கி போடணுமே. அப்ப இந்த 7 சுபாவத்தை ஒவ்வொரு நிமிஷத்தும் ஒவ்வொரு பாயிண்ட் நான் சொல்ல போறேன், குறித்து கொள்ளுங்கள். அதை நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். முதல்ல 1 சாமுவேல் 18:9,
அந்நாள் முதற்கொண்டு
அந்நாள் முதற்கொண்டு
சவுல் தாவீதை காய்மகரக்காரமாய் பார்த்தான்.
காய்மாரகாரமாய் பார்த்தான்.
என்னம்மா காய்மாரகாரமாய் பார்த்தான் அப்படின்னு என்ன? பொறாமையா பார்த்தான். அவன் பார்வை இப்ப கொஞ்சம் மாறி போச்சு. அடக்கம் பண்ண வேண்டிய காரியம். ஏன் என் வீட்டில் ஓயாத பஞ்சம், ஓயாத வியாதி, ஓயாத பலவீனம் ஏன் இழந்தேன்? ஃபர்ஸ்ட் திங், காய்மாரகாரமான பார்வை. என் பார்வை கொஞ்சம் மாறிட்டு, பொறாமையின் பார்வை. சில கணவனுக்கு மனைவியை பார்த்தா பொறாமையா இருக்கும், சில மனைவிக்கு கணவனை பார்த்தா பொறாமையா இருக்கும். சில வீட்டுக்குள்ள இருக்குங்க. உங்களுடைய என்னுடைய பார்வை இந்த நாளில் மாறட்டும். இன்னைக்கு நம்ம தூக்கி போட வேண்டிய ஒன்று, சவுலின் குடும்பத்தில் ஒரு நபர் பொறாமையின் ஆவி, ஒரு சுபாவம். பொறாமை நம்ம லைஃப்ல இருக்கக்கூடாது. எந்த மனுஷன் மீதும் பொறாமை வரக்கூடாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும்னு சொல்லி பிளஸ் பண்ணி பழகுங்க. ரெண்டாவது, 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது.
பிசாசுக்கு இடம் கொடுக்கிற காரியம். பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள். உங்க ஆக்டிவிட்டீஸ்ல எந்த இடத்துலையுமே உங்க பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்ப வாழ்க்கையில, பர்சனல் லைஃப்ல, பிஸ்னஸ் லைஃப்ல, செல்போன் காரியத்தில், டிவி காரியத்தில் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். எந்த விதத்திலையும் பிசாசுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. பிசாசு அவனுடைய கிரியைகள், அவனுடைய காரியங்கள் நம்மகிட்ட கொண்டு வந்து நிறுத்துவான். மாம்சத்தின் கிரியைகள். கலாத்தியரை பார்த்து சொல்றாரு, ஆவியில் ஆரம்பிச்ச நீங்க இப்படி மாம்சத்துல முடிக்க இவ்வளவு புத்தியினரானீங்கப்பா, ஏன்பா இப்படி இருக்கீங்க? ஆவியில் ஆரம்பிச்சு இப்படி மாம்சத்துல முடிக்கிறது என்ன? புத்தி இல்லாத கலாத்தியரை 3:3 ஆவியில
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின
இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெற போகிறீர்களோ?
நீங்கள் இத்தனை புத்தியீனரா?
என்னப்பா அந்நிய பாஷை நீங்க ஜோம் பண்ண, நீங்க பாஸ்டிங்க போட்டீங்க, ஊழியத்துக்கு போனீங்க, டிராக்ஸை கொடுத்தீங்க, இதெல்லாம் பண்ணீங்க. ஆரம்பத்தில் ஆரம்பிச்ச இப்படி ஆவி இப்போ முடிக்கிறதெல்லாம் மாம்சத்திலையா? பிசாசின் கிரியைகள் எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது அப்படின்னு அவையாவன கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்றாரா இல்லையா? பிசாசின் கிரியைகள் வெளியே, இந்த மாம்சத்தின் கிரியைகள்லாம் வெளியரமா இருக்குல்ல, இதெல்லாமே பிசாசு தான். கோபம் வருதா, எரிச்சல், அசுத்தம், என்னென்ன வருது, விரோதம், வைராக்கியம், பகை, சண்டை, பிரிவினை, என்னென்னலாம் வெளியே வருதோ அது எல்லாமே என்னதுதான் சொல்லுங்க? இதெல்லாம் பிசாசுக்கு சின்ன காரியத்துக்கு கூட இடம் கொடுத்துறாதீங்க. அது சின்னதாக தான் நுழைவான். இங்கே பாருங்க, ஏசப்பா வந்து பகிரங்கமாக நம்ம மேலே வருவார். ஆவியானவர் நம்ம துக்கப்படுத்திட்டோம்னா ஆவியானவரை ஜென்டலாக போயிடுவார்.
பிசாசு ஜென்டிலா உள்ள வருவான், வெளியே போகும்போது பகிரங்கமாக வெளியே போய் அலக்கழிச்சிட்டு தான் போவான். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்கள் எப்பயுமே பிசாசு எப்படி வருவான்னு உங்களுக்கு தெரியாது. ஜென்டிலாக வந்துட்டு போயிடுவான் உள்ள. கவனமாக இருக்கணும். எந்த வழியாக வந்தானே தெரியாது. எந்த காரியத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. சங்கீதம் 144:14 வசனம் சொல்லுகிறது, எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருந்தால் சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, வீதிகளிலே கூக்குரல் உண்டாகாது, உங்கள் பிள்ளைகள் சித்திரம் தீர்த்த மூளைக்கற்களை போல இருப்பார்கள். அப்படின்னா என்ன? நீங்க பலத்தவர்களா இருக்கணும். ஜபத்துல, ஊழியத்துல, உபவாசத்துல, பரிசுத்தத்துல, ஆராதிக்கிறதுல, தேவ சமூகத்துல காத்திருக்கிறதுல, வேதத்துல பலத்தவர்களா இருந்தா சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, வீதியில கூக்குரல் உண்டாகாது. 1 சாமுவேல் 22:18 மூணாவது கேரக்டர். அப்பொழுது
அப்பொழுது ராஜா தோவேக்கை நோக்கி என்றான்.
போய் ஆசாரியர்களை கொன்று போடு
ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர் மேல் விழுந்து
சணல் நூல் ஏபோத்தை தரித்திருக்கும்.
85 பேரை அன்றைய தினம் கொன்றான்.
எதுக்கு? சவுலின் ஆவி என்னது? ஆசாரியர்களை கொல்லுகிறான். எதுக்கு? தாவீதுக்கு ஒரே ஒரு அப்பத்தை, தேவ சமூகத்தை அப்பத்தை கொடுத்ததுக்கும் கோலியாத்தின் பட்டயத்தை கொடுத்த ஒரே ஒரு ரீசனுக்காக 85 பேர் ஆசாரியர்கள் மேல சவுல் சொல்றான், போய் போட்டுருங்கடா அப்படின்னு. ஆசாரியர்களை கொன்றான். ஆசாரியர்கள் மேல கை வைக்காதப்பா, ஆசாரியர்களை குறித்து பேசாதப்பா. ஊழியக்காரன் விழுந்தாலும் எழுந்தாலும் அவன் எஜமானுக்கே கேட்கலங்க. கணக்கு கணக்கு உங்கள்கிட்ட கணக்கை கேட்கறத விட ஊழியக்காரன்ட்ட கேட்குற கணக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்கும். விளையாட்டு கிடையாது, பயங்கர டேஞ்சராக இருக்கும். ஸோ ஊழியக்காரனை எந்த விதத்துலையும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வாயை கூட திறக்காதீங்க, நல்லா இருப்பீங்க. ஊழியக்காரனை யாரையும் கை நீட்டி பேசாதீங்க தயவுசெய்து. சாபம் வந்துடும், சில இழப்பு வந்துடும். ஏன் இழப்புக்கு காரணம், நம்ம வீட்டில் அன்வான்டா சில ஊழியக்காரனை தப்பாக பேசுறீங்களா, கசப்பு வச்சிருக்கீங்களா, முறுமுறுப்பு வச்சிருக்கீங்களா? மாறிடணும், ஒப்புரவாயிரணும், அர்ப்பணிச்சிடணும். இன்னைக்கு தூக்கி போட்டுடணும் அதை. ஆமேன்னு சொல்லுங்க. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஊழியக்காரர்கள் உங்கள் ஆத்துமாவுக்காக உத்தரவாதம் எடுக்கிறவர்கள். சங்கீதம் 133ஆம் சங்கீதம் என்று நினைக்கிறேன். ராக்காலங்களில் விழித்து நிற்கும் ஊழியக்காரனே கவனம். ஊழியக்காரங்களுக்காக போராடி கொண்டிருப்பார்கள், ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். ஊழியக்காரனை குறித்து பேசாதீங்க, கவனமாய் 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 இருங்கள். 1 சாமுவேல் 28:7.
அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரனை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவளிடத்தில் போய் விசாரிப்பேன் என்றான்.
இது நாலாவது சவுலுடைய அந்த சுபாவம் என்ன? நாலாவது தூக்கி போட வேணும். என்னதை? அஞ்சனம் பார்க்கிற. ஒன்னாம் வசனம் பார்த்தீங்கன்னா இவன் தான் குறி கேட்கிறவர்களை அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேசத்தை விட்டு விரட்டினான் இருக்கு. விரட்டின ஆளே எங்க போய் நிக்குது? அஞ்சனம் பார்க்கிற குறி கேட்கிற ஆள்கிட்ட போய் நின்றுட்டு இருக்கிறான். ஏன் இவன் எவ்வளவு துக்கம் பாருங்க. விரட்டினாலே அஞ்சனம் பார்க்கிறான். சாமுவேலின் ஆவியை எழும்பி வர பண்ண சொல்றான். வேஷம் மாறி போகிறான். ஆமென். தீர்க்க தரிசன குறி கேட்க கூடாது. ஜெபிக்கிற நேரம் ஜெபிச்சுக்கணும். இதை விட உலகத்தில் வேற தீர்க்க தரிசனம் உண்டோ? உங்களை குறித்து, உங்கள் சந்ததியை குறித்தும், உங்கள் பிதாக்களை குறித்தும், என்னை குறித்தும், எங்கள் சந்ததியை குறித்தும், என் ஊழியத்தை குறித்தும் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இந்த வேத வசனமே அல்லாமல் வேற ஒரு தீர்க்க தரிசனம் உலகத்துல இல்லை. நல்லா கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அடுத்தது பாருங்க, 1 சாமுவேல் 31:4.
தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான்.
சரி,
அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான்.
சூசைட் அட்டெம்ப்ட், தற்கொலை நாவி. என்ன ஆவி இது? கோவம் வந்தா வரும் நமக்குள்ள, நான் சாவ போறேன் பீங்கள. கோவம் வந்தா உங்களுக்கு வரும்ல, நான் சாவ போறேன் போ, சீக்கிரத்தில் தூக்கிடுவார் உன்னை. வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும், கவனம். கர்த்தாவே போதும், ஊழியம் முடிந்தது, எடுத்துக்கொள்ளும். போதும்டா, நீ தானே வாயை திறந்து சொன்ன, தூக்கு. Don't say like that. அல்ல இல்லையா சொல்லுங்க. இதை நீங்கள் வாயினாலே அறிக்கை பண்ணுகிற தற்கொலையின் ஆவி. சவுல் பட்டயத்தை நட்டி அதில் விழுந்து செத்து போனான். தூக்கு, அவனே சூசைட் அட்டம்ப்ட். நம்ம கோபத்தில் சொல்லுவோம், நான் சாவ போறேன், செத்து போறேன், நீங்க போங்க, நான் வர்றதுக்குள்ள வீட்டில் வரும்போது நான் எப்படி இருப்பேன் நீர் என்று பாரும். இந்த சாவ போறேன்னு ஆட்கள்லாம் நம்மளை கொன்னுட்டு தான் அது போகுமே ஒழிய, நம்ம நான் சாவ போறேன் சாவ போறேன்னு சொல்ற குரூப்பு நம்மளை போட்டு தள்ளிட்டு தான் அதுவே கிளம்புங்க வண்டி. ஒரு நாளும் உங்கள் வாயை திறந்து என்ன சொல்லாதிருங்கள், இறப்பை குறித்து மரணத்தை குறித்து வாயை திறந்து பேசிடக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தீர்க்காயுசு வச்சிருக்கிறார். தேவ திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் கொடுத்த ஜீவன். இதை எடுக்க இந்த பூமியில ஒரு ஆளுக்கு அதிகாரம் கிடையாது. கொடுத்தவர் அவர் நேரம் வரும்போது எடுப்பார். அதை தவிர உங்க வாயை திறந்து ஒரு நாளும் சாவு போறேன், இருக்கிறத பார்த்து மரித்து போனா நலமா இருக்கும், நோ சொல்லக்கூடாது.
என்ன பிரச்சனை பாடுகள் வரட்டும், என்ன போராட்டம் வரட்டும், இயேசுவை விட இந்த உலகத்துல பவுலை விட நீங்க பாடுபட்டிருப்பீங்களா? சொல்லுங்க. ரிச்சர்ட் உம்ரட்டை விட நீங்க பாடுபட்டுட்டீங்களா? என்ன பாடுபட்டீங்க? அவங்க உபத்திரம் போராட்டத்து பக்கத்துல உங்க உபத்திரவத்தை எழுதி பாருங்க, காரி துப்புற மாதிரி தான் இருக்கும் நம்ம உபத்திரவங்கள் பாடுகள். அவங்க பட்ட உபத்திரவத்துல 0.1% கூட இருக்காது. மரணத்தை ஃபேஸ் பண்றதுக்கு அதெல்லாம் மேட்டர் இல்ல. கிறிஸ்துவுக்காக ஒருவன் மரிப்பது அதுதான் மேன்மை. அல்லேலூயா. 1 சாமுவேல் 16:1. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேல் மீது ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்த தள்ளிய சவுலுக்காக எந்த மட்டும் நீ துக்கிப்பாய்?
புறக்கணித்து தள்ளின
நம்முடைய வாழ்க்கையில புறக்கணிப்புங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. சொல்லுங்க, எந்த காரணத்தை கொண்டும் கர்த்தர் நம்மளை புறக்கணிச்சிடவே கூடாது. கவனமா இருந்துக்கோங்க. சவுலை கர்த்தர் புறக்கணிச்சிட்டார். ஏன்? கீழ்ப்படியாமை. அமலேக்கியரை சங்காரம் பண்ண சொன்னா சங்காரம் பண்றது இல்லை. அமலேக்கியரன் ஆடு மாடு ராஜாவை உயிரோடு வச்சான் ஆகாவை. கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்துக்கு முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்து தள்ளினபடியா அவர் உம்மை ராஜாவா இராதபடி புறக்கணித்து கில்காலுக்கு போய் 7 நாள் காத்திருந்தா உட்கார்ந்துருக்காம 7வது நாள் துணிஞ்சு பலி செலுத்தின. கீழ்ப்படிதல் இல்லை, ஒபீடியன்ஸ் இல்லை, வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் இல்லை. ஆண்டவர் புறக்கணிச்சிருவாரு. உன்னை ராஜாவாக்குறதுக்கு நான் வேதனைப்படுறேங்கிறாரு. நம்மளை குறித்து கர்த்தர் வேதனைப்படக்கூடாது. நம்மளை கர்த்தர் புறக்கணிச்சிடக்கூடாது. நம்முடைய குடும்பத்திலேயோ ஊழியத்திலேயோ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை புறக்கணிக்கிறதை காட்டிலும் உலகத்துல வேதனையான ஒண்ணுமே இருக்காது. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து புறக்கணித்தார். ஒரே ஒரு காரியம், கீழ்ப்படியாமை. 1 நாளாகமம் 17:13.
நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான்.
நான் உனக்கு முன்னிருந்தவனை விட்டு
என் கிருபையை நான் விலகின பண்ணினது போல் அவனை விட்டு விலக பண்ணாமல்.
விலக பண்ணினது போல. 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11, 12, 13 வசனமா. சவுலை விட்டு நீக்கின கிருபையை உன் மகனாகிய சாலமோனை விட்டு நீக்காதபடி நித்திய கிருபையின் உடன்படிக்கையை உன்னோடு நான் பண்ணுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறார். அப்போ சவுலை விட்டு கர்த்தர் கிருபையை விலக்கிட்டார். 15 பாருங்க, 7:15, 2 சாமுவேல் 7. உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன். அப்படின்னா கிருபையை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாது. எதை வேணாலும் இழந்துக்கோங்க, சொத்தை வேணாலும் இழங்குங்க. உங்க சொத்து, பணம், பேரு, புகழு, எதை வேணாலும் இழந்துக்கோங்க. கிருபையை இழந்து விடாதிருங்கள், கிருபை இழந்து விடாதிருங்கள். ரட்சிக்கப்பட்டது கிருபை, ஊழியம் கிருபை, கொடுக்கிறது கிருபை, நிற்கிறது நிர்மூலமாகாத கிருபை, வரங்கள் வல்லமைகள் கிருபை, நான் பிரயாசப்பட்டது கிருபை, ஓ கர்த்தருக்காக நான் நிற்கிறது கிருபை, பாவ மன்னிப்பு பெற்றது கிருபை, பரலோகத்துக்கு போகணுன்னாலும் கிருபை. இந்த கிருபையை மட்டும் நான் இழந்து போயிடவே கூடாது. இந்த 7 காரியத்தை நீங்க தூக்கி போடுங்க. பஞ்சத்துக்குரிய காரணம் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓயாத பிரச்சனைக்கு காரணம் இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இழந்ததுக்குரிய காரணம் தெரிஞ்சு போச்சு. தூக்கி போடுங்க. இழந்ததை கர்த்தர் திரும்ப தருவா. 2 சாமுவேல் 21:14 கடைசி வசனம், கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது.
அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார்.
வேண்டுதலை கேட்டருளினா. இன்னைக்கு உங்க வேண்டுதலை கேட்க போறார். எழுந்து நிற்போம். எங்கள் வாழ்க்கையில் இருந்த 7 காரியம் தூக்கி போடுகிற ஆண்டவரே. ஆனாலும் தாவீதை சவுல் தொடர்ந்து ஈட்டியோடு விரட்டி கொண்டே இருந்தான். ஒரு நாள் நல்லா இருப்பான், ஒரு நாள் விரட்டுவான். ஒரு நாள் நல்லா இருப்பான், ஒரு நாள் விரட்டுவான். ஒரு நாள் நல்லா இருப்பான், ஒரு நாள் யோனத்தானை கொல்ல போராடுவான். ஒரு நாள் நல்லா இருப்பான். ஏன்னா அவனால் பொல்லாத ஆவி அவனுக்குள்ள அலக்கழிச்சுக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோன்னு சொல்லி கைகளை உயர்த்தி இந்த 7 காரியம் தூக்கி போடுறேன். பஞ்சத்துக்குரிய ஓயாத பஞ்சத்துக்கு, ஓயாத பிரச்சனை, ஓயாத போராட்டத்துக்கு நான் இன்றைக்கு கர்த்தரிடத்துல விசாரித்து என் எல்லா பஞ்சத்துக்கு நீங்களாக்கி கர்த்தர் நான் இழந்ததை கர்த்தர் இந்த இரவு உம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப தரப்போறதுக்காய் கைத்தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். ஆசீர்வதிக்கிறேன், உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே.